நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தொம்போது முதல் மே ஐந்து வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்கப் போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்கள் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருகோணம் அவிட்டும் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் இரண்டாம் இடமான கும்பத்தில் ஆட்சி வீடு மூலத்திரிபோண வீட்டில் இருக்கு இந்த வார கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை இது இதுவரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறார் சூப்பருங்க மகர ராசி அன்பர்கள் பொற்காலம் அவங்களுக்கெல்லாம் இனி பொற்காலந்தான் அந்த குரு சாதகம் ரொம்ப சாதகமாக வந்துட்டார் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுமாங்க அப்போ அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது பூர்வீக சொத்து பிரச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி உயர்கல்வி வெளிநாட்டு கல்வி அனைத்தும் சிறப்பாக இருக்கும் மற்றபடி சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையும் குரு பார்வை கோடி நன்மை ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் சூப்பருங்க ஒன்பதில் இது நாள் வரைக்கும் கேது இருந்து பிரச்சனையை பண்ணிகிட்டு இருந்தார் இப்பவும் கேது இருக்கார் ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை கோடி குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அதில் ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கோயில் குளங்கள்னு போவாங்க தான தர்மங்கள் செய்வார்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வார்கள் நிறைய ஸ்பிரிச்சுவல் பிளேஸஸுக்கு போய் விசிட் பண்ணி கோயில் த தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க அது மட்டும் இல்லை ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தான் உயர்கல்விக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அது இப்போ கடந்த ஆண்டு சரியாக படிக்க முடியல இப்போ இந்த வாரம் இந்த இனி உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் உயர்கல்வி உங்களுக்கு கை கொடுக்கும் நான் ஈஸியாக படித்து முடித்து அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டம் இல்லை தொழில் பண்ண போகிறோம் வெளிநாடு போய் தொழில் பண்ணணும் தாராளமாக பண்ணலாம் ஸோ ஒன்பதாம் இடம் என்பது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது நீங்கள் நினச்ச காரியம் கைகூடி வரப்போகிறது நினைக்காத விஷயங்களும் செயல்பட போகிறது திருமணம் முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல திருப்பு முனைகளை பார்க்க போகிறீர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இப்போ து உத்தியோகம் பார்க்குறீங்க ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி நல்ல விஷயங்கள் அற்புதமாக நடக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு லாபம் ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைக்க போகிறது உங்களை பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் யாத சனி போயிட்டுருக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானி மங்களம் பொங்க மனம் வைத்த சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சிகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் தீபமிட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு தனி சனிக்கிழமை தோறும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் இந்த சனி பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்தால் எந்த ஒரு ராசிக்கு வந்தாலும் கொண்டாட்டம் ஆனால் உங்கள் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது கொஞ்சம் திண்டாட்டமும் இருக்குது ஏன்னா ஏழரைச்சனி கமிட்டாகும் சொந்த வீட்டுக்கு கெடுதல் பண்ண மாட்டார் நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள்தான் இருந்த போதிலும் ஏழ்றட்சி ஏழிரச்சனி தானே பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்காது எதிர்பார்த்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது படிப்பை தவிர மீது எல்லா இடத்துலையும் நாட்டம் காட்டுவான் பையன் விருப்பம் இருக்கும் அதுபோல் பத்தொன்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு ஒரு நல்ல ஒரு பாதையை காட்டி நல்ல ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிட்டு சொல்வார் சனி பகவான் அற்புதங்களை செய்ய போகிறார் பணவரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது மூணாம் இடத்துல ராகு அளப்பரிய பலனை தரப்போகிறார் மூணில் ராகு இருக்க உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளிநா வெளி மாநிலம் போகணும்னு போ விருப்பப்படுறவங்க தாராளமாக போங்கள் நல்லதே நடக்கும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் மற்றபடி எட்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு நாளில் அமர்ந்திருக்கிற சூரியன் உச்சம் இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் உஷ்ண கட்டி வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேலன்ஸ்டு டயட் உங்களுக்கு தேவைப்படும் சனி பகவான் பார்க்கறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சில அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அரசியல்வாதிகளும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களது தந்தைக்கும் சில இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம் மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக சூப்பர் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதாவது சில கெடுதலும் இருக்குது நிறைய நல்லது இருக்குங்க தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார் குரு பகவான் அற்புதங்கள் நடக்கப் போகிறது சனி பகவானும் நல்லது செய்வார் ராகு பகவானும் நல்லது செய்வார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறது நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் மூணில் இருக்கார் சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் இப்போ வீடு விற்கலைன்னு வருத்தப்பட்டு காத்துட்ருக்கிறவங்களுக்கு சொத்து விற்கல ரொம்ப நாளாக நாலு வருஷமாக விற்கல அஞ்சு வருஷமாக வைக்கலன்னு வருத்தப்பட்டு காத்துட்டு இந்த காலகட்டம் சொத்து விற்கும் ஏன்னா நாலுக்குடைகள் தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டு மூணாம் இடத்துல இருக்கிறதால சொத்து பத்துக்கள் விற்பது ரொம்ப ச சிறப்பாக இருக்கும் நல்ல வலைக்கு போகும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்